வணக்கம், நான் உங்கள் சென்னை இந்தியன் ரவி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்? January 8. இன்னைக்கு என்ன நாள்? ஸோ இன்னைக்கு என்ன நாள் பார்த்தீங்கன்னா bubble bath day and joy germ day அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த January 8, 1835ல யூஎஸ்ல இருக்க ஆண்ட்ரூ ஜாக்சன்ற பிரசிடென்ட் வந்து அந்த நாட்டோட கடனை அடைச்சதுனால இந்த நாளை வந்து நம்ம ஜாய் ஜெர்ம் டேவாக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு நாளும் இருக்குது, national clean desk your day. So உங்கள் டெஸ்கை க்ளீன் பண்ணுற நாள்னு சொல்லி அனுசரிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயினாக ஜாய் ஜெர்ம் டே. இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கணும், அதே மாதிரி ரொம்ப கைண்டாக இருக்கணும். ஸோ எல்லார்கிட்டையும் வந்து நம்ம நல்லதே பேசுவோம், நல்ல அன்பாக பழகுவோம். அதனால மற்றவர்களும் அவங்களுடைய சொந்தங்கள்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் அதே மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்ற அந்த அப்ஜெக்டிவ்காக உருவாக்கப்பட்டதான் இந்த நாள். So joy germ day, have positive energy and spread kindness. நாளைக்கு என்ன நாள்னு பார்ப்போம். நன்றி.